தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லுவேன். கொடுத்து வச்சவங்க ஒரே மாசத்துல குரு மாதிரி ராசியை பார்க்க போறார். இப்ப தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலான ஆட்கள் நல்லாவே இல்லை. என்ன நல்லா இல்லை? கடனோ நோயோ வேலை சார்ந்த விஷயங்கள்ல மன அழுத்தமோ ஏதோ ஒன்று, எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்போது கோச்சார அமைப்புல ஆறாம் இடம் ஏதாவது ஒரு பாகத்துல பங்கமாக இருக்கின்ற அமைப்புகளை எதிரிகளோ கடன் தொல்லைகளோ நோய் தொல்லைகளோ இருக்கக்கூடிய அமைப்பு கடந்த ஒரு பத்து மாசமாவே நடந்துகிட்டு இருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாம் ஒரு மாதத்துல குரு பெயர்ச்சி நடக்கும்போது அப்படியே டக்குன்னு மாறிடும். எதிரிகளே நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பு, எதிர்க எதிர்ப்புகளை பார்த்து கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புலாம் டக்குன்னு அப்படியே சேஞ்ச் ஆகக்கூடிய நிலைமைகள் நிச்சயமாக இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரே, அர்த்தாஷ்டம சனிலாம் பெரிய அளவுல கஷ்டப்படுத்தாதுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டில தான் இப்போது அர்த்தாஷ்டம சனியாக அவர் சனி இருக்கிறார். ஆகவே அவர் குருவின் வீட்டில் பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டார். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பெரிய மாற்றமாக ராகுகேது பயிற்சிகள் நடக்குது. மூன்று ஒன்பதாம் இடங்கள்ல வந்து ராகுகேதுக்கள் வந்து விடுகிறார்கள். மூன்றாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், சகாயங்கள் கிடைக்கும். உதவிகளை சொல்றேன். இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் தேடி போய் நீங்க தனுசு ராசிக்காரர்கள் உதவி கேட்டு மறுக்கப்பட்டீர்களோ அவங்கெல்லாம் தேடி வந்து உதவிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. நினைத்தது நடக்கும், நல் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வாய்ப்புகளை மிஸ் பண்ணியிருப்பீங்க பாருங்க. ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சதுங்க, ஆனால் அந்த சான்ஸை வந்து என்னால் வந்து இது பண்ணிக்க முடியல, விளையாட்டுத்தனமாக விட்டுட்டேன். இந்த மாதிரி வார்த்தைகளை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நல்ல சான்ஸ்ன்றது தெரியாமல் விளையாட்டுத்தனமாக விட்டுட்டேன், இப்போ திருப்பி அந்த சான்ஸ் வருமா தெரியல. நான் இதை வந்து எல்லா விதத்திற்கும் ஏற்ற மாதிரி சொல்லுவேன். அதாவது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன, ஒரு வேலை வாய்ப்பில் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும், ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுல ஒரு காதலிக்கிறதுல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும். திருப்பி அந்த பெண்ணோ ஆணோ கிடைக்காத போது டக்குன்னு உங்களுக்கு வேற மாதிரி என்ன தோணும், அடாடா இதை நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு தோணும். அதே மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேனேன்னு தோணும், ஒரு நல்ல கம்பெனி கிடைக்காம போச்சேன்னு தோணும், தொழிலை ஆரம்பிக்காமல் போய்விட்டோமே, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு சான்ஸ் வந்தது, யூடியூப்பில் ஒரு சான்ஸ் வந்தது, இன்ஸ்டாகிராமில் ஒரு சான்ஸ் வந்தது, இது எல்லாமே ஏற்கனவே வாய்ப்புகளை நழுவ விட்டவர்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வருடப்பிறப்பின் ஒரு மாதம் கழித்து ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படியே வந்து சிக்கன்னு பிடிச்சுக்குவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். தனுசு ராசிக்காரர்கள் புகழ் பெறப் போகிறீர்கள். எப்பவுமே ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசிநாதன் சுபராகி ராசியை பார்த்தாலே, குரு உங்க ராசியைத்தான் பார்க்கிறார், உங்களுக்கு ஒரு சொந்த ராசிநாதன் அவர். அடுத்த ராசியை பார்த்தாலே அவர் அந்த இடத்துல மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடியவர். நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் ஒரு நல்லவன், அடுத்தவங்க வீட்டுக்கே நல்லா செய்யற செய்யக்கூடியவர் வந்து நம்ம வீட்டுக்கே நல்லதுகளை செய்யறதுக்கு எத்தனை டபுள் மடங்கு நல்லதுகளை செய்வார் இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில மிகப்பெரிய யோக மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். தனுசிற்கு வரப்போகின்ற மாதத்திலிருந்து இந்த தமிழ் புத்தாண்டு யோக காலமாக கண்டிப்பாக அமையும்.